Namakkal மாவட்டம் குமாரபாளையம் அருகே பூர்வீக சொத்து யாருக்கு என்ற பிரச்சனையில் இரு தரப்பை சேர்ந்த 5க்கும் மேற்பட்ட பெண்கள் ஒருவர் தலைமுடியை ஒருவர் பிடித்து தாக்கிக் கொண்டனர். கடந்த 50 ஆண்டுகளுக்கு முன்பு பழனியப்பன் என்பவர் தனது அக்கா கந்தாயி என்பவருக்கு வீட்டை பயன்படுத்திக் கொள்ள அனுமதித்த நிலையில் வீட்டிற்கு பட்டா பெறவில்லை என கூறப்படுகிறது. கந்தாயி காலமான நிலையில் வீடு தனக்கு சொந்தம் என்று பழனியப்பன் வாரிசுகளும் கந்தாயி வாரிசுகளும் நீதிமன்றம் வரை சென்றனர். வழக்கு நிலுவையில் உள்ளதாக கூறப்படும் நிலையில் ஒரு தரப்பினர் வீட்டை திறந்து மராமத்து பணி மேற்கொண்டதால் மற்றொரு தரப்பினர் இந்த தாக்குதலில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.